Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். இங்கே மீனா என்ன பண்ணுறாங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. முத்து போயிட்டு சீக்கிரம் சாப்பாடு கொண்டா நான் போகணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை சார்ஜில் போட்டிருக்கேன் மீனா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக எடுக்க வர்றாங்க ரோஹிணி. அங்கே மீனாண்டு வந்துடுறாரு. வந்த கையோட ஃபோனோட எடுத்துகிட்டு கட்டில் கடியில் போயிடுறாங்க. இங்கே முத்து மீனாவும் சாப்பிட்டுட்டு இருக்கையில சவாரி வந்திருக்கான்னு பார்க்கணுன்னு ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோனை காணோம். ஐயோ எங்கே போச்சுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தா தண்ணி குடிக்கிறக்காண்டி செம்படுக்க கீழே குனிகிறாங்க. கரெக்டாக ரோஹிணியை பார்த்துறாங்க. பார்த்த கையோட என்ன ரோஹிணி அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடைச்ச வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. வெளியில் வந்துடுறாங்க பம்மி பம்மிக்கிட்டு. எங்கள் கட்டில் கடியில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்களா. என் ஃபோனுக்கு சார்ஜ் போட வந்தேன். அப்படியா, கையில் ஃபோனை காணோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என் ஃபோனை எதுக்கு நீ வச்சிருக்க அப்படின்னு மறைக்கிறாங்க. என்ன மறைக்கிற அப்படின்னு பார்க்கல அவங்க முத்து விட்டு ஃபோனு இது எதுக்கு எடுக்க வந்த? ஓ இதை எடுக்க தான் காலையிலேருந்து பம்மிக்கிட்டே வந்தியா அப்படின்னு மீனா முத்தும் கத்துறாங்க. அப்படிலாம் இல்லை, நான் வந்து என் ஃபோனை சார்ஜ் போடலான்னு வந்தேன், சார்ஜ் எடுத்துகிட்டு போக வந்தேன். அப்போ உங்கள் ஃபோனை பார்த்தேன், பிடுங்கி வச்சுட்டு சார்ஜ் எடுக்கலாம்னு நினச்சேன். சரி அப்புறம் ஏன் கட்டில் கடியில் போகணும், நீங்கள் வரவும் பயந்துட்டு கட்டில் கடியில் போயிட்டேன். ஓ இதை நாங்கள் நம்பணுமா, நாங்கள் வரவும் எங்களுக்கு நீ பயந்துட்ட பார்லரம்மா என்ன பூ சுத்துறியா அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே பூ கட்டி விற்றுக்கிட்டு இருக்கோம்மா, எங்களுக்கெல்லாம் சுத்த வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உண்மையை சொல்றியா என்னன்னு பயங்கரமாக கத்த, எதுக்கு வந்த இப்பெல்லாம் அசிங்கமா இல்லையா அடுத்த பெட்ரூமில் எட்டி பார்க்க அப்படிங்கல. அங்கே மனோஜ் எல்லாருமே வந்துடுறாங்க. அண்ணாமலை விஜயெல்லாம் என்னம்மா என்ன சத்தம் அப்படிங்கல இங்கே நடந்ததை சொல்கிறாங்க. உடனே விஜயா கத்துறாங்க ரோஹிணியை பார்த்து, என்னம்மா ரோஹிணி இப்படி ஒரு அருவருக்கத்தக்கன ஒரு இது வேலையை பார்த்துட்டு வந்து நிற்கிற, நான் எப்படி உனக்காக பேச முடியும், உன்னை என் தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறேனே, இப்பெல்லாம் ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணலாமா அப்படிங்கல. ஆண்டி நான் அதெல்லாம் ஒரு தப்பும் பண்ணலை. உடனே மனோஜ் கேட்குறாங்க, ஆமாம் அம்மா சொல்கிறது சரிதான், என்ன ரோஹிணி இவன் ரூமுக்கு ஏன் வர்ற, அதுவும் இவங்க கட்டில் கடியில் ஏன் வர்ற, நல்லா சொல்கிறா நல்லா சொல்லு, நான் என் பொண்டாட்டி முடியலைன்னு உங்கள் கட்டிலில் ஒரு அரை மணி நேரம் படுத்ததுக்கே அம்மா ஒரு ரோஹிணி என்ன ஆட்டம் ஆடி வெளியில் தள்ளி பிடிச்சி போட்டு விட்டாங்க, அப்படியே குடுமையை பிடிச்சான்னு தள்ளினாங்களே, இப்போ எதுக்கு எங்கள் ரூமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. சொல்லுங்க மாமா கேட்டு சொல்லுங்க அப்படின்னு மீனா வந்து அண்ணாமலை பிடிச்சி கேட்க, ஏமா ரோஹிணி இப்போ எதுக்காக அவங்க கட்டிலுக்கு அடியில் போன, அவன் போனையே நீ எடுத்த அப்படிங்கிறாங்க. இது சரிப்பட்டு வராதுப்பா, நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதியும் இங்கே வந்துடுறாங்க. ஆமாம் முத்து இதெல்லாம் தப்பான வேலை, அப்போ நாங்களாம் எப்படி நிம்மதியாக படுக்க முடியும், இப்படி அடியில தான் வந்து உள்ளுக்க வந்து பார்த்துக்கிட்டு அடுத்தவங்க ஃபோன் எடுக்கிறாங்க, அடுத்தவங்க பெட்ரூமில் வராங்க, இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையே மர்மமாக இருக்குது, நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கால் பண்ணையில சும்மா நிறுத்துங்க முத்து அப்படின்னு ரோஹிணி வேகமாக பேசுகிறாங்க. ஏய் என்ன ரொம்ப வேகமாக பேசுகிற, பண்ணுறதையும் பண்ணிட்டு அப்படின்னு முத்து மீனா கேட்குறாங்க. உடனே நீ ரொம்ப நிறுத்து, நீங்கள் யோக்கியமான குடும்பமா ஆண்டி, உங்கள் பணம் 1 லட்ச ரூபா கொள்ளையடிச்சாங்கல்ல, ஆமாம் அந்த பணம் கூட தான் வந்துருச்சு, ஆனால் அது யார் திருடினா தெரியுமா, யார், இதோ இந்த மீனாவோட தம்பி தான். என்னம்மா சொல்கிற அப்படிங்கல. அப்படியே அம்மான்னு தாங்குது இந்த அம்மா. உடனே ஆமாம் அவர் தான் எடுத்தாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அப்படியா அப்படிங்கல முத்துவுக்கு தெரிஞ்சிருது. ஆஹா எப்படி யாரோட டீல் வச்சிருக்கா, கண்டிப்பாக அது இந்த சிட்டியோட இருக்க சிட்டி தான் சொல்லியிருக்கணும், வேறு யாருக்கும் தெரியாது, சத்யா சொல்ல போகிறதில்ல, வேறு யாருக்கும் செல்வமும் சொல்ல மாட்டான், இது எப்படி இவளுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க முத்து. அந்த வீடியோ எடுக்கத்தான் வந்தேன், அதுக்குள்ளே இவங்க பார்க்கவும் தான் நான் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிட்டேன், என் போனுக்கு ஏற்றலான்னு பார்க்கையில கரெக்டாக அவங்ககிட்ட வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு ஆண்டி, அவ்வளோதான், நான் வேறு எந்த தப்பும் பண்ணலை, அப்படிப்பட்ட மோசமான ஆளும் நான் இல்லை அப்படிங்கிறாங்க.
உடனே ரோகிணி ஸ்ருதி கேட்குறாங்க, அது சரி அவர் இந்த மாதிரி ஃபோனில் வச்சுருக்காங்க, சத்யா தான் திருடனா வீடியோ இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஸ்ருதி கேட்டான்னு, கரெக்டாக பிடிச்ச பழகுரல் அப்படின்ட்டு முத்து கேட்குறாங்க. ஆமாம் பார்லரம்மா உனக்கு எப்படி தெரியும்? நான் சத்யா எடுத்தேன்னு நீ வச்சுக்க, அதெல்லாம் இல்லை எடுக்கலை, அது எனக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கல அப்படியே அதிர்ச்சியாகிறாங்க. அது எனக்கு தெரியும் அப்படிங்கல. இங்கே பார், இந்த மாதிரி அனாவசியமாக அடுத்தவங்க மேலே பழி போடுறதை நிப்பாட்டு அப்படிங்கிறாங்க முத்து. உடனே மீனா துள்ளி அது அப்படியே பயங்கர கோவத்தோட டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அப்பப்போ என் தம்பி அன்னைக்கு அடித்த 1 லட்சம் திருடினாண்டு இப்போ திருடினான்னு வீடியோ வச்சுருக்கேங்கிறியா, என்ன அவன் படிக்கிற பிள்ளைய வந்து இப்படி பழி போடுறியா, எங்களை சும்மா நம்ம நிம்மதியாக இருக்க விட மாட்டியா அப்படின்னு கத்த, சும்மா வாயை மூடுங்க, உங்கள் புருஷன்ட்டே கேளுங்க அவருக்கே தெரியும் அப்படிங்கிற. என்னங்க சொல்கிறாங்க இவங்க? அட நீ வேறு அவ சொல்கிறா நீ கேட்டுக்கிட்டு இருக்க, அப்படிப்பட்ட வீடியோலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா எங்கள் ஃபோனை காமிக்க சொல்லுங்கள். என் ஃபோனை உன்கிட்ட காமிக்கணும் என்ன ரைட்ஸ் இருக்குது? ஓன் ஃபோனை காமிக்கிறியா? காமி காமி. என் ஃபோனை கேட்குறியே, என் ஃபோனை கேட்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, என்ன அதிகாரம் இருக்குது? நான் காமிக்கணும் அவசியமே இல்லையே. இது என்ன கொலை குத்தம் பண்ணமா? நான் என்ன கொலையை பண்ணிவிட்டு அங்கே தடயத்தை போட்டு வந்துட்டேன் என் ஃபோனை, அதை வந்து நீ என்ன போலீஸாக காமிக்கிற கேட்குறதுக்கு? நியாயப்படி பார்த்தா நீ தான் எங்கள் பெட்டுக்கு அடியில் இருந்திருக்க, உன்னைத்தான் ஏதுன்னு கைது பண்ணி விசாரிக்கணும். அதை விட்டுட்டு ஏன் ஃபோனை கேட்குறியா? என்ன இப்போ என்ன ஒரு தைரியம், நெஞ்ச தைரியம் தான் நீ என்கிட்ட கேட்ப. சரி நான் என் ஃபோனை நான் தர்றேன், உன் ஃபோனை என்கிட்ட கொடு, உன் ஃபோனில் யார் யாருக்கு இது வரைக்கும் பேசியிருக்க, என்னென்ன வீடியோ வச்சுருக்க, உன்னோட கால் ஹிஸ்ட்ரி பூரா எடு அப்படிங்கிறாங்களா. அப்படியே ஆடி போயிடறாங்க ரோஹிணி. அப்படிங்கிற மாதிரி, உன் ஃபோனை கொடு, நீ என்னென்ன பண்ணியிருப்ப, பண்ணாமல் இருப்ப அப்படிங்கிற, அதை எப்படி அடுத்தவங்க ஃபோன்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லல, அது மாதிரி தானம்மா ஏன் ஃபோனு அப்படிங்கல. கரெக்டாக கண்டிப்பாக சொல்லு, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும், சொல்றியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. முத்து மீனாவும் ஸ்ட்ரிக்டாக அடிச்சு கேட்குறாங்க, சொல்லுங்க உங்கள் ஃபோனை கொடுக்குறீங்களா எங்கள் ஃபோனை தர்றோம், சும்மா சும்மா வந்து எங்கள் வாழ்க்கையில் விளையாடுறீங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு, ஆமாம் ரோஹிணி சொல்லு, நீ ஏன் அவங்க ஃபோனை கேட்குறீங்களா, அப்போ உன் ஃபோனை கொடுக்க முடியுமா? இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அவன் சத்யா தான் திருடுனாங்கிறது உனக்கு யார் சொன்னா? சொல்லு சொல்லு அப்படிங்கல. ஒன்றும் சொல்ல முடியாமல் பேந்த பேந்த முழிக்கிறாங்க ரோஹிணி. ஐயோ நம்மளே மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க, இந்த விஷயம் உனக்கு எப்படிமா தெரியும் அப்படிங்கல. எனக்கு தெரிஞ்சிருச்சு எப்படியோ, அது உண்மைதானே, அது நடந்த விஷயம் உண்மைதானே அப்படிங்கிறாங்க. அது தேவையில்லை, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும், அதுதான் எனக்கு தெரியணும் அப்படிங்கிறாங்க. அந்த பணம் வந்துருச்சு, போலீஸும் கொடுத்துட்டாங்க. வேணும்னா விஜயா பார்த்து சொல்கிறாங்க முத்து, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்போம், அவங்களே பணம் கொடுத்துட்டாங்க, திருடினவன் போயிட்டான், முடிஞ்சு போச்சுமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இனிமேல் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, வாங்க போவோமா அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல இந்த விஷயம் இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் நான் கேட்குறேன், சொல்லுங்கள் பார்லரம்மா சொல்லுங்கள் அப்படிங்கல. ஒன்றும் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. எப்படியோ எனக்கு தெரிஞ்சிச்சுங்க விடுங்க, ஆனால் உண்மையிலே அந்த பணத்தை திருடினது சத்யா தான் அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, மறுபடியும் மறுபடியும் இவங்க பண்ணுற தப்பை மறைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதை கூடிய சீக்கிரம் நாங்கள் கண்டுபிடிக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க முத்து மீனாவும். ஒரு வழியாக தப்பிச்சமுடா சாமி அப்படின்ட்டு வித்யாட்ட போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னடி ஆச்சு, நல்லா மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லடி, அவன் என்னையவே திருப்பிட்டான், என் ஃபோனை கேட்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஃபோனை நான் கேட்டால் என் ஃபோனை எப்படி நான் கொடுக்க முடியும் அப்படிங்கல. கடந்துட்டு வித்யா சிரிக்கிறாங்க. ஏன்டி சிரிக்கிற அப்படிங்கல. இல்லை உன் ஃபோனை மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா உன் வண்டவாளம் பூரா தண்டவாளம் உடனே ஏறி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏ வாயை முடி, நீனே ஏற்றி விட்டுருவ போல இருக்கு. இல்லை இல்லடி, நீ சொல்லவே வேணாம், எந்த ஆதாரமும் சொல்ல வேணாம். உன் ஃபோனில் அப்படியே புட்டு புட்டு எல்லாமே இருக்குது, கரெக்டாக எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிரும். நீ அவனை ஒரு தப்பு பண்ணுறதை நிரூபிக்கிறதுக்கு உன்னோட எல்லா தப்பும் வந்து சேர்ந்துருக்கும். உன் கிறிஷ் ஃபோட்டோலேருந்து உன் அம்மா ஃபோட்டோ, அந்த ஜிட்டி ஃபோட்டோ, எல்லாத்திட்ட பேசுனது வச்சது வீடியோ, நீ பாம்பே, நீ வெளிநாடே இல்லை, மலேசியாவே இல்லை அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாம் ஃபோனில் இருக்குது. எல்லா ரகசியமும் ஒரு மனுஷனோட ரகசியத்தை ஃபோனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் போல இருக்கே அப்படின்னு வித்யா சொல்லி சிரிக்கிறாங்க. என் நினப்பு என் பொழப்பு உனக்கு சிரிப்பாக இருக்காடி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அடி விடுடி, சும்மா தமாசுக்கு சொன்னேன், எதுக்கு இப்போ என்னத்துக்கு ரோஹிணி இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடி பண்ணுறது? ஆனால் கரெக்டாக சத்யா தாண்டி திருடி இருக்கான். இனிமேல் என்ன பண்ணியும் என்ன புண்ணியம் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கரெக்டாக இனிமேல் ஃபோனை வைக்கவே மாட்டான். இல்லையா கொஞ்ச நேரத்தில் அதை டெலீட் பண்ணியிருப்பான் நேரம் அப்படிங்கல. ஒரு நிமிஷம் டி சார்ஜ் போச்சுடி, அவன் பக்கம் தாண்டி நல்ல நேரம் இருந்திருக்கு அப்படின்னு ரோஹிணி புலம்புறாங்க. இப்போ சிட்டிக்கு நீ என்ன பண்ண போகிற? அதுதான் ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு புரியலை அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பிஏ வந்து மறுபடியும் டார்ச்சர் பண்ண போகிறான். சிட்டிக்கு நீ உதவி பண்ணலை, அதனால் அவன்கிட்டே நீ மாட்டிக்கிட்ட, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்பான் சிட்டி. நீ உண்மையும் சொல்ல முடியாது, பணமும் அவனுக்கு பெருசு இல்லை, பணத்தை கொடுத்து அவனை வேலை வாங்கலான்னா இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கல. அதாண்டி ஒன்றுமே புரியல அப்படின்னு தலையில் துணியை போட்டு உட்காந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கும். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.